உங்கள் மீனாட்சி ராமசாமியான நான் வழக்கம் போல் வணக்கம் என்று கதையை சொல்லி ஆரம்பிப்பதை விட நன்றி என்று சொல்லி கதையை ஆரம்பிக்கலாம்னு இருக்கேங்க. ஆமாங்க, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோட கதைகளை முகநூலில் லட்சத்தை தொட்டு வாசகர்கள் படித்து வருகிறார்கள் என்பது உண்மை. அதே மாதிரியாக யூடியூப்லேயும் நல்ல ஆதரவு அளிச்சிட்டு வரீங்க. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்வதுன்னே எனக்கே தெரியலங்க. சரி, கதையை பிடிச்சிருந்தா கொஞ்சம் கூட யோசிக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே அழுத்திடுங்க. கதையின் தலைப்பு பார்த்தா மல்லிகை பாஞ்சா மாகாளி. கதையை கேளுங்க. மல்லிகா ஒரு பூ வியாபாரி. அவ சென்னையில் இருக்க முக்கியமான தெருவில் தன்னோட வியாபாரத்தை செய்வாள். தெருவோர கடை போடும் அவளுக்கு நிரந்தரமாக ஒரு இடமும் பிடிச்சிருந்தாங்க. அவ கையில் 1.5 வயசு குழந்தை, வயிற்றுல 7 மாத குழந்தைய சுமந்துக்கிட்டு ஒரு கூடை பூவையும் சுமந்துக்கிட்டு தினமும் வியாபாரத்துக்கு போவாள். அவள் பிடிச்சி வச்சிருந்தாலே ஒரு இடம், அந்த இடத்துல நிறையா கட்டடத்தை இடித்த கல்லுங்க இருக்கும். அது மேலே சாஞ்சிக்கிட்டு உட்காந்துக்கா அவளுக்கு ஈஸியாகவும் இருக்கும். அதுக்கு நடுவில் ஒரு பெரிய கொடை ஒன்று சொருவிடுவாள். சொருவிட்டு கீழே தார்பாய் இருக்கு இல்லைங்களா, அதை விரிச்சிட்டு அது மேலே ஒரு டவலை போட்டு குழந்தைய படுக்க வச்சிருவாள். இப்படியே வியாபாரத்தை பண்ணிகிட்டு இருக்கா. அவள் கணவன் இருக்காரே, அவர் காலையில் அவருக்கு கடவுள் பக்தி, மாலையானா கையில் சாராயம் புட்டின்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அவ அவரை எதிர்பார்க்க முடியாது. அன்னைக்கு அதே மாதிரி பாருங்க, வியாபாரத்துக்காக வரா, வந்துட்டு கடையை போடுறா, குழந்தைய படுக்க வைக்கிறா. இந்த இயற்கை சதி செய்யும் மங்களே, அந்த மாதிரி பட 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 படன்னு மழை தூருது. தூர்னோன்னு அந்த குழந்தைய எடுத்து மடியில் போட்டுக்கிறா. உங்களுக்கு தெரியும் இல்லைங்க, சென்னை பட்டினம்னாலே எப்படி, சென்னைனாலே லேசாக மழை பெஞ்சால் கூட திட்டு திட்டா அங்கங்கே தண்ணி தேங்கி நிற்கும். அதே மாதிரி தான் அந்த ரோட்டோரம் பூரா தண்ணி தேங்கி நிற்கிது. அங்கே அந்த தெரு ஃபுல்லுமே பிரபல நகைக்கடைங்க வரிசையாக இருக்குங்க. நகைக்கடை வாசலில் உட்காந்துருக்காவ எப்பொழுதுமே நினைப்பா, நம்ம பிள்ளைக்கு ஒரு தோடு கூட நம்மளால் வாங்கி போட முடியாதுல்ல இந்த கடையிலேருந்து வாங்கி அப்படின்னு நினச்சிக்குவா. அன்றைக்கும் அப்படியே நினச்சிக்கிட்டு இருக்கப்ப ஒரு கார் ஒன்று வந்து வேகமாக வந்து அவள் கடைக்கிட்ட நிறுத்துது. அவள் கடைக்கிட்ட இல்லைங்க, அந்த நகை கடைக்கிட்ட நிறுத்துது. நிறுத்துகிறப்ப கார்லேருந்து அந்த கார் நின்ன வேகத்தில் மழை தண்ணி வந்து பன்னீர் தெளிக்குது அவளோட பூக்கடை மேலே, அந்த குழந்தை மேலே. உடனே பதறி போய் எழுந்திரிச்சு கோவமாக கத்த போகிறா.
கத்திட்டு வேகமாக போகிறா பாருங்க. பக்கத்தில் இருக்கிற நடையை பாதை வியாபாரிங்கள்லாம் அவ கையை பிடிச்சி நிறுத்துறாங்க. அடியே, நீ யாருன்னு நினச்சிட்டு அந்த வண்டிக்காரன்ட்ட போய் சண்டை போட போகிற, அதில் இறங்க போகிறது போலீஸ் அதிகாரி அப்படின்னு சொல்கிறாங்க. நாளை முன்னே நீ இந்த தெருவிலே கடைப்பட முடியாது தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பே அந்தலேருந்து உண்மையிலே ஒரு போலீஸ் அதிகாரியே இறங்குறாரு. போலீஸ் அதிகாரியை அவ டிவியில் ஏற்கனவே பார்த்துருக்கா, அவ்வளோ பிரபலமானவர் அவர். அவர் பின்னாடியே அவர் மனைவியே இறங்குறாங்க. அவர் மனைவியை பார்த்தீங்கன்னா நகை கடை பொம்மை தாங்க. கையில் காதில் கழுத்துலன்னு அவ்வளோ நகை. அப்படின்னு நினச்சிக்கிறேன், இவ்வளோ நகை போட்டிருக்காங்க, இந்த அம்மாவுக்கு இன்னமும் நகை ஆசை வந்திருக்கே அப்படின்னு நினச்சிக்கிறா. நினச்சிக்கிட்டு அவள் யோசிக்கிறதுக்குள்ளேயே அங்கேருந்து உள்ளேருந்து நிறைய பேர் வராங்கங்க. வந்துட்டு எல்லாம் ஊழியர்கள், கடை ஊழியர்கள் எல்லாம் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டு எல்லாம் வரவேற்க வராங்க. வந்துட்டு எல்லாரும் அந்த அம்மாவை பார்த்துட்டு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்மா, பிறந்தநாள் வாழ்த்துக்கள்மான்னு கத்துறாங்க. ஓ, இந்த அம்மாவுக்கு பிறந்த நாளா, அதான் போலீஸ் அதிகாரி தான் மனைவிக்கு அன்பளிப்பு வாங்கி தரத்துக்காக நகைக்கடைக்கு கூட்டிகிட்டு வரான்னு இவளால் யோசிக்க முடிஞ்சது. இவங்க எல்லாரும் சட்டுன்னு உள்ளே நுழைஞ்சிடுறாங்கங்க. இவ என்ன பண்ணுறா, சண்டை போடணும்னு வேகமாக போனவ அந்த கார்க்கு டிரைவர் இருக்கார் இல்லைங்க, அவர் வந்து வண்டியை வந்து பார்க்கிங் பண்ணுறதுக்காக வண்டியை எடுக்கிறாரு. அந்த நகைக்கடை வாசல்லேருந்து போய் கார் எடுக்க விடாமல் ஒரே சத்தம் போடுறா. எப்படி நீ வந்து என்னோட இது பூக்கடை மேலே தண்ணி தெளிப்ப, என் பிள்ளை மேலே தண்ணி தெளிப்பேன்னு சண்டை போடுறான். சண்டை போட்டோன்னா இந்த சுற்றி இருக்கிற வியாபாரிகள்லாம் சேர்ந்துக்கிறாங்க, சுற்றி நின்றுக்கிறாங்க இவளுக்கு சப்போர்ட்டாக. இவன் பார்க்குறாரு இந்த நகைக்கடை வாசலில் நிற்கிற அந்த காரோட டிரைவர். அவர் வந்து டக்குன்னு என்ன பண்ணுறாரு, ஃபோன் பண்ணி உள்ளேருந்து போலீஸ் அதிகாரியை வர சொல்லிடுறாரு. போலீஸ் அதிகாரி வராரு. வந்தோடனே ரொம்ப கோபமாக வராருங்க. ரொம்ப கோபமாக வந்து சுற்றி முற்றி பார்க்குறாரு, அந்த பூவையும் பார்க்குறாரு. பார்த்தவர் நேராக என்ன பண்ணுறாரு, அந்த பூ கடைக்கிட்ட போகிறாரு. போயிட்டு தரையில் பூ அடுக்கி வச்சுருக்காங்கல்ல, அந்த இடத்துக்கு போயிட்டு நேராக போய் அந்த பிள்ளைய ஒத்த கையால் தூக்குறாருங்க. ஒத்த கையால் தூக்கிட்டு அவரோட பூட்ஸ் காலால் எட்டி உதைக்கிறாரு. அந்த பூக்களையும் அந்த தார்பாயையும் எல்லாம் போய் தெருவில், நடு தெருவில் போய் விழுவுது. விழுந்த வேகத்தில் காரில் எல்லாம் நசுங்கி போகுது. நசுங்கி போன கத்துறா, ஐயோ ஐயோ ஐயோ, என் பிள்ளை என் பிள்ளை என் பிள்ளை எதுவும் பண்ணிடாதீங்க, என் பிள்ளை எதுவும் பண்ணிடாதீங்கன்னு கத்துறா. கத்திட்டு என் பூவெல்லாம் போச்சு, என் கடையெல்லாம் நாசமாக போச்சு அப்படின்னு சொல்லி வயிற்று பிள்ளைக்காரி கத்து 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 கத்துன்னு கத்துறாங்க. கத்துனோடனே இவர் என்ன பண்ணுறாரு, அவர் கையை நீட்டி அந்த பூக்களை காமிக்கிறாரு. நடு ரோட்டில் நசுங்கி கிடந்த பூக்களை காமிக்கிறாரு. அதுக்கு நடுவில் ஒரு பாம்பு ஒன்று நசுங்கி கிடக்குங்க. அப்போ தான் அவளுக்கு தெரியுது, ஐயோ அந்த போலீஸ் அதிகாரி நம்ம பிள்ளைய வந்து காப்பாற்றிருக்கார் பாம்பு கிட்டேருந்துன்னு சொல்லிட்டு ஓடி போய் அவர் காலில் விழுவுறா. ஐயா என்னை மன்னிச்சிடுங்க, நான் உங்களை தப்பாக நான் நினச்சிட்டேன், நீங்கள் என் பிள்ளைய உசுரை காப்பாற்றி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கதறி அழுவுறா. அழுவுறப்ப அந்த பிள்ளைய அவர்கிட்ட கொடுத்துட்டு எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் அவர் பாட்டு கடைக்குள்ளே திரும்ப போயிடுறாரு. போனோடனே இவன் நன்றி சொல்கிறதுக்காக அந்த கடை வாசல்லே நின்றுட்டு இருக்கா. திரும்பவும் எப்படி வருவாங்கன்னு. அதே மாதிரி வராங்க, கணவனும் மனைவியும் வராங்க. வரும்போது ஓடி போய் நன்றின்னு சொல்கிறா. அவர் சொல்கிறார் அந்த போலீஸ் அதிகாரி, நீ நன்றியும் சொல்ல வேணாம், எங்களை சாபமும் விட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்தாம்மா ஒரு இன்னைக்கு என் மனைவிக்கு பிறந்த நாள், அன்னைக்கு ஏதாவது ஒரு யாராவது ஒரு ஏழைக்கு ஏதாவது செய்யணும்னு அவள் ஆசைப்பட்டா, அதனால் உன் பிள்ளைக்கு தோடு வாங்கிட்டு வந்திருக்கோன்னு சொல்லி தங்கத்தோட அந்த குழந்தை கையில் கொடுத்துட்டு இவங்க சொல்கிறாங்க, இந்த பாரும்மா காதை குத்தி இந்த தோடை எங்கள் ஞாபகமாக போட்டு வை அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு இதையும் எதிர்பார்க்காம அவங்க பாட்டு காரில் ஏறி போகிறாங்க. அவங்க காரில் ஏறி போகிறாங்க. ஆனால் அங்கே நின்ன அத்தனை நடைபாதை வியாபாரிகளும் ஒரே கோஷமாக கத்துறாங்க, நல்லா இருப்பீங்க ஐயா, அம்மாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள், அம்மாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நம்ம வரிசையாக கத்துறாங்க. உண்மையிலே மனமாற கத்துறாங்கங்க. அந்த மனமார்ந்த வாழ்த்துக்கள் தான் அவங்களுக்கு அவங்க செஞ்ச அந்த நன்மைக்கு பலன்க. நன்றி, வணக்கம்.